வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to W Astro Time. இன்னைக்கு இந்த வீடியோவில் வருகிற சனி பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தங்க வரிசையில் பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கு கடகம். கடந்த 2.5 ஆண்டுகளாக கடகராசிக்கு 8ஆம் பாவகம் என சொல்லப்படும் அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்து ஏற்படுத்திய துன்பங்கள் அனைத்துமே விலகப் போகுதுங்க. இப்போது அவர் 8ஆம் பாவத்திலிருந்து பாகிஸ்தானமான 9ஆம் பாவத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். எனவே சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாவதன் காரணமாக இதுவரைக்கும் கடகராசிக்காரர்கள் அனுபவிச்சிட்டு இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சியின் போது ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய இரண்டு அமைப்புகள், ஒன்று ஜென்மச்சனி, இன்னொன்று அஷ்டமச்சனிங்க. அதுலேயும் இந்த அஷ்டமச்சனிங்கிறது தான் ரொம்ப பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த அமைப்பு கடகத்துக்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக நடந்து வந்துச்சுங்க. இப்போ நடக்க போகிற இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக அந்த அஷ்டமச்சனி விலகப் போகுதுங்க. எனவே கடகராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் வேலை, தொழில் போன்ற விவகாரங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. இந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் நிறையா கடகராசிக்காரர்கள் தங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்காம இருந்தாங்க. அப்படியே வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை அவர்கள் தகுதிக்கேற்ற ஒரு சம்பளம் கிடைக்காமல் சிரமப்பட்டார்கள். செய்கிற தொழிலில் சரியான லாபங்கள் கிடைக்கல. பணம்னா என்னன்றது சனி பகவான் புரிய வச்சிருந்தார் இந்த 2.5 வருஷமா. என்னடா செய்யறது, வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லி நிறையா கடகராசிக்காரர்கள் கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அது அனைத்துமே இப்போது மாறப்போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கடகராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரப்போகுது. கடன்கள் தீரப்போகிறது, வருமானங்கள் அதிகமாகவே வரப்போகிறது. வேலை, தொழில் போன்ற விவகாரங்களில் இருந்த அனைத்து தொந்தரவுகளும் தீரப்போகிறது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம பாவ ஸ்தானத்தில் இருந்ததுனால 2ஆம் வீட்டை பார்த்து குடும்பஸ்தானத்தையும் கெடுத்துக்கிட்டு இருந்தாருங்க சனி பகவான். அதனால அவர்களுடைய காதல், திருமணம் போன்ற விஷயங்கள் அனைத்துக்குமே தடையாக இருந்தது. ஆனால் இப்போது இந்த பெயர்ச்சியின் மூலமாக கடகராசிக்காரர்களுடைய காதல், திருமணம் போன்ற விவகாரங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. நிறையா பேருக்கு காதல் கைகூடாமல் இருந்தது, அது இப்போது கைகூடும். நிறையா கடகராசி இளைஞர்கள் திருமண வயதிலிருந்து திருமணமாகாமல் 2 வருஷமாக தாமதம் ஆயிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தவர்களுக்கு எல்லாம் இப்போது திருமணமாகும். நிறைய கடகராசிக்காரர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக இந்த 2.5 வருஷமா காத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவர்களுக்கு எல்லாமே இப்போது குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க இருக்குதுங்க. அடுத்ததாக கல்வி. கடகராசிக்காரர்களுடைய கல்வி மேம்படும். இந்த பெயர்ச்சியின் மூலமாக கடகராசிக்காரர்களுடைய வெற்றிகள் அதிகமாகுங்க. அதனால் படிப்பில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளை முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும்.
இதுவரை ஒரு சில விவகாரங்களில் வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போது அந்த வெற்றி கைகூடும் காலம் வந்துவிட்டதுங்க. இந்த சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் அப்படி ஒன்றும் கடகத்துக்கு ஒரு கெடுதல் பலன்களை செய்யாதுங்க. இதுவரை 11ஆம் பாவமான லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போது 12ஆம் பாவகத்திற்கு மாற உள்ளார். இதன் காரணமாக கடகராசிக்காரர்கள் வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்குங்க. சுய ஜாதகத்தில் இவர்களுக்கு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த பெயர்ச்சி இவர்களுக்கு ஒரு நல்ல யோகமான காலமாகவே அமையுங்க. முடிவாக கடகராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் தீரப்போகிற, லாபங்கள் அதிகரிக்க போகிற, யோகங்கள் கிடைக்கப் போகிற ஒரு நல்ல பெயர்ச்சியாகவே இந்த பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.